மாங்கோட்டை தாரிக் மாடுப்பா. ஐயா ஐயா ஆத்தாடி ஆத்தே. ஏ அப்பா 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 ஏ பாத்து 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 தம்பி. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஐயா அப்பா அவனே பிடிச்சாடா, அவனேடா. தம்பி தம்பி வெளியில விட்டு வெளியில வந்து போறா தம்பி, வெளியில வந்து போறா தம்பி. அவனே உயிரே பண்ணலையே. சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பொய்யாமணிப்பட்டி முருகானந்த மாடு வெற்றி பெற்றிருப்பான். வடக்கு பாறைப்பட்டி ஜிஎன்ஆர் மாடு. வீரரை பாராட்டி ஒன்றிய துணைச்செயலாளரும் சிறப்பு பரிசு. வடக்கு பாறைப்பட்டி ஜிஎன்ஆர் மாடுப்பான். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறா விட்டுறா, நல்ல காலை, நல்ல வீரர். வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். விட்டாலிப்பட்டி செல்வம் நரங்கிற ஆர்மி மாடு பெரிய கருப்பு. ஏ அந்த பேண்ட்டை கொடுத்துருக்க. ஆனா அங்கேயே கூட்டு ரொக்க பரிசு தராங்க, கொடுத்துருக்க. அங்கேயே ஒரு ரொக்க பரிசு தராங்க, கொடுத்த மாடுப்பா. நெருக்குப்பை பாலிபத்தர் செல்வம் கொண்டு வந்த மாடு. மாண்புமிகு அமைச்சர் ஆர் என் எஸ் ரகுபதி வழங்கும் ரொக்க பரிசுன்னு ஒரு அண்டா ஒண்ணு புடிச்சு பாரு. இப்ப பிடிக்கலாம் தம்பி, வர்ற மாடு பிடிக்கலாம். ஏய் பேருக்கார பிடிக்க சொல்ல, மாட்டை பிடிக்க முடியாது, மாட்டை பிடிங்க.
அண்ணே அண்ணே மைக் ஆஃப் பண்ணுங்க கொஞ்சம்.
ஒருத்தர் ஒருத்தர்.
அமைச்சருக்கு வந்து இங்க பரிசு கொடுத்துக்கலாம், இங்க யாரும் கொடுக்க வேண்டாம். இங்க வந்து பேச
பூசல் தொழிலதிபர் கோல்டன் தங்கதுரை மாடு. ராப்பூசல் கோல்டன் தொழிலதிபர் தங்கதுரை மாடுப்பா. சிவிபி குரு ஜி ஆர் பாண்டியன் கொண்ட மாடு. ராப்பூசல் தொழிலதிபர் கோல்டன் தங்கதுரை மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேனு. அழகு நல்ல கோல்டன் தங்கதுரை தொழிலதிபர் ராப்பூசல் கோல்டன் தங்கதுரை மாடுப்பா. சூப்பர் காலை வெற்றி பெற்றது. கௌரவ தலைவர் இலங்கை ஆளுநர் அண்ணன் செந்தில் தொண்டமான் மாடு. புதுக்கோட்டை ஆர்டிஓ காமராசர் வந்த மாடு. Jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் இலங்கை ஆளுநர் இலங்கையிலேயே Jallikattu நடத்தின அண்ணன் செந்தில் தொண்டமான் மாடுப்பா.
அண்டா அண்டா கொடுத்தீங்கன்னா
Jallikattu பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் இலங்கை ஆளுநர் இலங்கையிலேயே Jallikattu நடத்தின அண்ணன் செந்தில் தொண்டமான் மாடு. நடந்தே போது பிடிப்பார். அண்ணன் செந்தில் தொண்டமான் மாடு ஒத்த அன்னைக்கு மொத்தமா வாங்கணும்னு கூப்பிடுது. ஆனால் இலங்கை அமைச்சரான செந்தில் தொண்டமான் மாடு சூப்பர் மாடு நினைக்குது. நல்ல காலை, நல்ல வீரர், அழகு அழகா காலைய வீரர் பார்த்தல மாண்பு அமைச்சர் அண்ணன் ரகுபதி வழங்கும் சிறப்பு பரிசு இருக்கு. புரிஞ்சு பார். வீரரா காலை பார்த்தல வீரர் சூப்பர், காலை சூப்பர், மாடு நல்ல முயற்சி பண்ணுது, சூப்பர் காலைங்க. ஆத்தர் ஆத்தர் சூப்பர் மாடுங்க. இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டைமான் காலை வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர் அவர்கள் பாராட்டு சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. எக்ஸ்ட்ரா பாராட்டு ஒன்று சொல்றது பி எல் ரொக்க பரிசு. மாண்புமிகு அமைச்சர்கள் பாராட்டு எக்ஸ்ட்ரா பரிசு. சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி சக்தி சிற்றரசு மாடு.
பதினேழுக்கு பரிசு கொடுங்கண்ணே.
சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி சக்தி சிற்றரசு மாடு ஆறு பா.
பதினேழு பதினேழு பதினேழு.
சக்தி சிற்றரசு மாடு ஆறு.
ஒருத்தர் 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 அழகு நல்லா ஆதராதே ஆதராதே. ஏப்பா என்னமோ தூக்கி போட்டு இந்த மாதிரி மதிப்பீது சக்தி சிற்றரசு மாடு. ஐயப்பா நொறுக்கி எடுக்குதப்பா. ஆத்தாடி ஆத்தராதே. ஒருத்தர் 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 ஒரு ஃபேன் ஒண்ணு, பிஎல்ஆர் ஒண்ணு, பிஎல்ஆர் பல்ல எக்ஸ்ட்ரா ஒரு கொடை ஒண்ணு. ஏப்பா சக்தி சிற்றரசு மாடு பட்டமலை நாடு வெளியாரி சக்தி சிற்றரசு மாடு. தஞ்சாவூர் வேம்படி கேஆர்பி கார்த்தி சார்பா எக்ஸ்ட்ரா பரிசு புரிஞ்சுப்பார். தஞ்சாவூர் வேம்படி கேஆர்பி கார்த்தி சார்பா எக்ஸ்ட்ரா பரிசு. மங்கத்தையம்பட்டி கணேஷ் கருப்பை எக்ஸ்ட்ரா பரிசுப்பா புரிஞ்சுப்பார். மங்கத்தையம்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பை எக்ஸ்ட்ரா பரிசு புரிஞ்சுப்பார். பட்டமங்கலம் நாடு வெளியாரி சக்தி சிற்றரசு மாடு சூப்பர் மாடு ஆறு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடுங்க, அழகு அழகா சூப்பர் காலங்க சக்தி சிற்றரசு மாடு. பவித்திர நினைவு அழுத்த காலை சக்தி சிற்றரசு காலை வெற்றி பெற்றதுப்பா.
அண்ணா கவுத்த போடுங்க, கவுத்த போடுங்க. அண்ணா பரிசை கொடுத்து அனுப்புங்கண்ணே. கவுத்த போடுங்க, கவுத்த போடுங்கப்பா.
அண்ணா பரிசு கொடுத்துருங்க.
பரிசை கொடுங்கண்ணே. மாடு யாரு அவருக்கு அவசர கைத்த போடுங்கண்ணே.
பேர் ஒண்ணு கொடை ஒண்ணு.
லேட் பண்ணாதீங்க, கவுத்த போடுங்க. அடுத்தடுத்து மாடு இருக்கு, அவுத்த போதும். கவுத்த போட்டு கிளப்பிடுங்கப்பா. ஏன்பா மாட்டுக்காரவங்க பரிசு வாங்கிட்டு வெளியே ஏத்துப்பா. கைத்த போடுயா, கைத்த போடுப்பா. கைத்த போட்டு மாட்டை வெளியேத்து. ஆனா எல்லாருக்கும் அடுத்த மாட்டை விடுங்கண்ணே, அதோட ஓடிடும். அடுத்த மாட்டை விடுங்க, அதோட ஓடிடும்.
திரு திருமய வடக்கொன்றிய துணை செயலாளர் நவமணி சரவண சார்பா ரொக்க பரிசு.
அண்ணா உள்ள வருது, உள்ள வருது பாருங்க, உள்ள வருது. கதவை மூடுங்க இங்க.
திருமய வடக்கொன்றிய திமுக துணை செயலாளர் நவமணி சரவணன் சார்பாக சிறப்பு பரிசு கொடுங்க.
இந்த மாட்டை வெளியேத்துப்பா, யாரும் பிடிக்காப்பா. கைத்த போடுங்கய்யா, மாட்டுக்காரங்க யாரியா?
அண்ணா இந்த மாடு கொஞ்சம் கயிறு போடுங்க பிரதர், கொஞ்சம் கயிறு போடுங்க.
கைத்த போடுப்பா,
அரசந்தப்பட்டி சாமியாடி கருப்பையா நினைவாக அரசை தீனா மாடு பெரிய கருப்புப்பா.
கைத்த போடுங்கப்பா.
இன்னொரு மாடு அவுத்தாசர் போகுது போய் போத போடுங்க.
ஏதோ ஒரு மாட்டோட அவுத்து விடுங்கண்ணா, ஓடிடும்.
மாடு கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் பெருசா இருக்கு, கரெக்டா இருக்கு. இந்த போடு போடுது. நம்ம மாடு நல்ல மாடை பிடிக்க மாட்டாங்க, பெரிய மாடை வச்சு ஒண்ணுமே செய்யாட்டி இந்த போடு போடுறது பக்கத்துல போக போறீங்க நீங்க. போடா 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 போடா, உன்னையில ஒண்ணும் பண்ண முடியாது, கிளம்பு.
போடுப்பா கைத்த போடுப்பா, அப்படிப்பா. அவன் கரெக்டா கீழே போடுறான்.
கயிறு போட்டாப்புல மாட்டு மேல தவிர மத்த எல்லா இடத்துலயும் போடுறாப்புல. ஆஹ் இன்னைக்கு உனக்கு பேட்டா உண்டு சிற்றரசு சொல்லி நானே வாங்கி தந்துடுறேன்.
கைத்த இல்ல, டைட் பண்ணு, கைத்த டைட் பண்ணு.
அட கைத்த கீழ.
இந்த கயிறு போட்ட பையனுக்கு சக்தி பேட்டா
ஏய் அவன் ஏய் நல்ல கைத்த மாட்டிக்கிட்டு அப்புறம் எழுங்கப்பா.
திருமயம் வடக்கொண்டிய துணை செயலாளர் அண்ணன் நவமணி சரவணவேல் வழங்கும் சிறப்பு பரிசு.
ஆ இல்ல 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 டக்குனு இல்ல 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 இழுத்து கொண்டு போ கொண்டு போ. அண்ணே தண்ணி விடுங்கண்ணே, வண்டியில வருவாங்கண்ணே, தண்ணி விடுங்க. அடுத்த மாட்டை விடுங்க, அடுத்த மாட்டை விடுங்க, லேட் பண்ணாம விடுங்கண்ணே, விடுங்கண்ணே, அடுத்த மாட்டை விடுங்கண்ணே. போற வெளியில கருப்பு
சன்னியாகுமரி சார்பாக கைக்குறிச்சி தமிழ் செல்வன் வடக்குப்படி கார்த்திக் மாடு விருமன்.
கருப்பு
கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடுப்பா விருமன். மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன் மாடு ரிட்டன்
மாடு திரும்பி வருது, மாடு திரும்பி வருது.
மாடு ரிட்டன் மாடு ரிட்டன். கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடு விருமன். ஐயோ அப்ப நல்ல மாடுங்க. சரி சரி சரி. இந்த மாடு வந்து ரிட்டன் வந்து கிடந்துருச்சியா. கைக்குறிச்சி நான் தமிழ் செல்வன் மாடு விருமன். ஐயப்பா மாடு வெட்டி விட்டு தம்பி. அந்த கருப்பு மாடு இந்த மாடு ஏதோ பாஞ்சிருக்கு, காயமாடு பாத்துக்கங்கப்பா. கருப்பு மாட்டுக்கு இந்த மாடு பாஞ்சிருக்கு, காயமாடு பாத்துக்கங்க. நல்ல மாடு.
பரிசாயிட்டு
மாடு வெட்டி போட்டு ஃபேன் வாங்கிட்டு போயிருங்க பிரதர். கைக்குறிச்சி தமிழ் மாட்டுக்கு ஃபேன் வாங்கிட்டு போயிருங்க.
பரிசாயிட்டு போங்க.
மாங்கோட்டை தாரிக் மாடுப்பா. ஐயா ஐயா ஆத்தாடி ஆத்தே. ஐயா அப்பா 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 அப்பா. ஐயா பார்த்து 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 தம்பி. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஐயா அப்பா அவனே பிடிச்சாடா, அவனேடா. தம்பி தம்பி வெளியில விட்டு வெளியில வந்து போறா தம்பி, வெளியில வந்து போறா தம்பி. அவனே உள்ளே சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பொய்யாமணிப்பட்டி முருகானந்த மாடு வெற்றி பெற்றிருப்பான். வடக்கு பாறைப்பட்டி ஜிஎன்ஆர் மாடு வீரரை பாராட்டி ஒன்றிய துணைச்செயலாளரும் சிறப்பு பரிசு. வடக்கு பாறைப்பட்டி ஜிஎன்ஆர் மாடுப்பான். அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறா விட்டுறா. நல்ல காலை, நல்ல வீரர். வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். விட்டாலிப்பட்டி செல்வம் நரங்கிற ஆர்மி மாடு பெரிய கருப்பு. ஏன் அந்த பேண்ட்டை கொடுத்துருங்க. ஆனா அங்கேயே கூப்பிட்டு ரொக்க பரிசு தர்றாங்க, கொடுத்துருங்க. அங்கேயும் ஒரு ரொக்க பரிசு தர்றாங்க, கொடுத்துருங்க. அங்கேயும் போனா இங்கேயும் இருக்க ஒன்றிய கழக துணை செயலர் சிறப்பு ரொக்க பரிசு. விட்டாலிப்பட்டி செல்வம் நரங்கிற ஆர்மி மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. மகுதுப்பட்டி ராப்பூசல் மகுதுப்பட்டி இருதய வேளாங்கண்ணி நினைவு மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். வழக்கறிஞர் திருப்பதி சிறப்பு மாடு மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாட்டுக்கு ஐயாயிரம். சிவப்பட்டி எம் எம் ஆர் ரவிக்குமார் மாடு புல்லட்டு செவல.